My we three ads செயலி நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தனின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. My we three ads செயலி நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தனின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனந்தன் பிரதான குற்றவாளி என்பதால் ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் போலீசார் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. My we three ads செயலி நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தனின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சக்தி ஆனந்தனின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி டி வி தமிழ்ச்செல்வி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், தற்பொழுது my we three add செயலி நிறுவன உரிமையாளரின் ஜாமீன் மனு என்ன காரணத்திற்காக தள்ளுபடி செய்யப்பட்டது, விவரங்கள்?
My we three ads செயலிய வீடியோ பார்த்தா அதுல வந்து ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என கூறி வாடிக்கையாளர் வந்து மோசடி செய்ததாக கோவை சைபர் கிரைம் போலீசார் வந்து அவரிடம் புகார் அளிக்கப்பட்டது. சென்னை பின்னர் வந்து இந்த சென்னை பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்ட இந்த வழக்குல வந்து ஜாமீன் கோரி தான் அந்த அதனுடைய உரிமையாளர் சக்தி ஆனந்தன் என்பவர் தாக்கல் செய்த மனுவை வந்து அண்மையில சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிதி நிறுவன மோசடி வழக்கான விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்திருந்தது. இதனை அடுத்துதான் ஜாமீன் கோரி சக்தி ஆனந்தன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தான் நீதிபதி டி வி தமிழ்ச்செல்வி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்து காவல்துறை சார்பில் ஆஜரான அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் மேகநாதன் வந்து இந்த சக்தி ஆனந்தனால கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த மோசடியில பல கோடி ரூபாய் இன்னும் அதுல முடக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பா இந்த மோசடியில பிரதான குற்றவாளி இவர்தான் எனவும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். மற்றவையெல்லாம் கம்பெனிகள் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் இவரை ஜாமீன்ல விட்டா சாட்சியில் கலைத்து விடுவார் என்பதனால இவரை ஜாமீன்ல விடக்கூடாது என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். எனவே இந்த வாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தமிழ்ச்செல்வி சக்தி ஆனந்தனுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.